அனைவருக்கும் வணக்கம். இந்த கருவாச்சி பாப்பா யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஏர்போர்ட்ஸ் சித்ராலேருந்து இந்த குழந்தைய நேற்று ஒருத்தர் இந்த குட்டிகளுக்கு மட்டும் உதவி கேட்டார். அந்த குழந்தை வந்து 3 குட்டி போட்டிருந்தது. நான் கேட்டேன் அவர்கிட்ட, ஏங்க குட்டியை கொடுக்குறீங்கன்னு சொன்னதுக்கு, அதை பற்றி அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். நான் என்ன சொன்னேன் அவர்கிட்ட, டிரான்ஸ்போர்ட் ரெடி பண்ணி அந்த குட்டியோட அந்த தாயும் கொண்டு வர முடியுமான்னு கேட்டேன். இல்லைங்க, நானே வாட்ச்மேன் வேலைக்கு போகிறேன், என்னால் முடியாதுன்னாரு. பரவாயில்லைங்க, ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறனால நீங்கள் வந்து எடுத்துகிட்டு வாங்க, டிரான்ஸ்போர்ட்டுக்கு நானே பணம் கொடுத்துட்றேன்னு சொல்லிவிட்டு நேற்று இந்த குழந்தை வந்ததுங்க. வந்த உடனே அந்த கருவாச்சி பத்த குழந்தை 3 குழந்தைங்க. நேற்று அந்த 5 குழந்தை தாய் இல்லாமல் இருந்தாங்க இல்லையா, அந்த 5 குழந்தையும் ஏற்றுக்கிட்டா. இன்றைக்கி கொடுவாயிலிருந்து வந்த அந்த 6 பெண் குட்டியுமோ இந்த குழந்தைய ஏற்றுக்கிட்டா. மொத்தம் 13 குழந்தைக்கு இந்த தாய் பால் கொடுக்குறா. அவளை நான் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்துக்கணும்னு இன்றைக்கி முழுசாக குடியில் இருந்தேங்க. ஒரு குழந்தைய கூட லேசாக கூட பயமுறுத்தலைங்க, எல்லாம் ஃப்ரெண்ட்லியாக பால் கொடுக்குறா. குழந்தைக்கு நிறைய ஊட்டச்சத்து கொடுக்கணும். நன்றி.